ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
தன்னுடைய வரப்புக்காக எச் ராஜா அண்ணன் போய் அங்க தோல்வியை சந்திக்கல. தன்னை ஒருத்தன் திட்டிட்டான், தன்னை ஒருத்தன் அடிச்சுட்டான்னு எச் ராஜா அண்ணன் அங்க போய் நிக்கல. தான் தர்மத்தை ஒருத்தன் தாக்குறான், தான் தெய்வத்தை ஒருத்தன் தாக்குறான்னு போய் நிக்கிற போராளி இவரு.
நீதிமன்றங்களுக்கு போக வேண்டிய பாஜக ஏன் அதை விமர்சிக்கணும்?
யார் சொன்னா நீதிமன்றத்துக்கு போகலன்னு?
நீதிமன்றத்துக்கு போயிருக்கா பாஜக? என்ன தீர்ப்பு வாங்கிட்டு
யார் சொன்னா நீதிமன்றத்துக்கு போகலன்னு? மேல இருந்து ஆடினதுல இருந்து கீழே உட்காந்து பிரியாணி சாப்பிடுற வரைக்கும் இசவாணியோட புகழ் இங்க இன்டர்நெட்ல நாறிக்கிட்டு தெரியுது. உன்னால பொடுக்க முடியல. இல்ல ஆந்திராவுக்கு போய் கஸ்தூரியை கூட்டிட்டு வந்து மறுநாள் உடனே தெரியுது இல்ல, உன்னுடைய பவர் காட்ட தெரியுது இல்ல. அப்ப இசைவாணிக்கு எங்க போச்சு? செந்தில் பாலாஜி தம்பிக்கு எங்க போச்சு சார் உன் தமிழ்நாட்டு போலீஸோட பவர்?
காவல்துறை வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ண மாட்டேன்றதை வந்து சொல்றீங்க. நீதிமன்றத்தில் செக்ஷன் 200 CRPC படி ஏன் புகார் கொடுக்கல?
திமுகவோட பாலிசி என்னன்னா, நாங்க திருட்டு கும்பல், எங்களுக்கு ஏத்த மாதிரி தமிழ்நாடு அரசு நடத்துறதுக்கு தான் இங்க ஆள் வேணுமே தவிர நியாயத்தையோ கண்ணியத்தையோ தர்மத்தையோ பாக்குறதுக்கு தமிழ்நாட்டுல எங்க ஆள் தேவையில்லை. இன்னைக்கு கேட்டிருக்கு இல்லையா உச்ச நீதிமன்றம் செந்தில் பாலாஜி, அது எப்படி நான் ரிலீஸ் ஆன அடுத்த நாளே மந்திரி ஆகணும்னு?
ஆமா,
ஜெயில இவன் தான் குற்றவாளின்னு சொல்லி ஒரு சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்றதுக்கு வந்த இருக்க அந்த ஊழல் கண்காணிப்பு பிரிவோட டிஎஸ்பியை தூக்கி இன்னைக்கு நாகர்கோவில் அடிச்சிருக்க. அடுத்து யார் சார் வந்து அந்த சார்ஜ் ஷீட்ல கை வைப்பா?
அரசியல் தெரியாம தான் 3 மாசம் போய் லண்டன்ல வந்து அரசியல் கத்துக்கிட்டு இருக்காருன்றதையும் பதிவு பண்றாருல்ல.
ஃபெயிலியர் தான் ஃபெயிலியரை பத்தி யோசிக்கும். உன் திராவிட கொள்கை
அவங்க சக்சஸா போயிட்டு இருக்காங்க.
உன்னை வச்சுக்கிட்டு ஒரு மந்திரி உனக்கு சொல்றான் சனாதன தர்மத்தை நான் ஒழிச்சிருவேன் கொசு மாறின்னு. ஆனா நீ அவனுக்கு இன்னைக்கு ஜால்ரா அடிச்சிட்டு இருக்க. ஆனா நீ வந்து பேசுற எங்க தலைவனை பார்த்து ஃபெயிலியர்னு. ஒரு ஃபெயிலியரை சந்திக்காதவன்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவின் மாநில துணைத் தலைவர் மற்றும் மத்திய அரசு வழக்கறிஞர் திரு சங்கர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பாஜக மூத்த தலைவர் திரு எச் ராஜா அவர்கள் மீதான அந்த ஈவேரா தொடர்பாக விமர்சனம், அப்புறம் கனிமொழி தொடர்பாக அந்த விமர்சனம் வழக்கில் சென்னை சிறப்பு நீதிமன்றம் இன்னைக்கு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. 6 மாதம் 2 வழக்கிலும் சிறை தண்டனையும் கொடுத்துருக்காங்க. ஓராண்டு அவகாசம் கொடுத்துருக்காங்க மேல்முறையீடு செய்ய. முதற்கட்டமாக இந்த தீர்ப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது நீதிமன்ற நடைமுறைகளை விட்டுருவோம், அதை பற்றி கவலை இல்லை.
ஓகே,
அது எப்படி இருந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ண போகிறோம். ஏன்னா இது வந்து 2019 நடந்த விஷயம். அதை கம்ப்ளைண்ட் கொடுத்தது யார், திமுக காரன் யாருன்னு தெரியும். அதை சாட்சி சொன்னது காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ஈரோட்டிலேருந்து யாருன்னு தெரியும். அவங்க எல்லாம் வலைதளத்தில் இருக்கக்கூடிய ஒரு பதிவை பார்த்துட்டு அதுக்கு ஒரு வழக்காக பதிவு பண்ணி அந்த 3 எஃப்ஐஆரையும் சேர்த்து வச்சு இப்போ இவங்க இந்த வழக்கை நடத்திக்கிட்டு வந்த மாதிரி இந்த வழக்கால் அப்போது நம்ம ஹெச் ராஜா அண்ணன் சொன்ன வார்த்தைகள் இவங்களை காயப்படுத்தி கலவரப்படுத்தி குடும்பத்தையே மிரள விட்டுருச்சான்.
காயப்படுத்தியிருக்கு.
அதனால் இந்த வழக்கில் இப்படி ஜோடிக்கணும்னு சொல்லி நான் முதல்ல நீதிமன்ற வழக்குகளுக்குள்ளே போகிறதுக்கு பரவாயில்ல. நீதிமன்ற வழக்குகள் எப்பயுமே இப்படி தான். என்ன கொண்டு வந்து அரசு முன்வைக்குதோ அந்த அரசு ஆவணங்களை அந்த தீர்ப்புகளை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி தீர்ப்பு சொல்கிறது நீதிமன்றத்தோடனும். நமக்கு அடுத்த அப்பீல் கோர்ட் இருக்குது. அந்த அப்பீல் கோர்ட்டில் போயிட்டு இது எந்தெந்த அளவில் இந்த கீழ் நீதிமன்றங்கள் தவறு இழைத்திருக்கு தீர்ப்பு சொல்லும்போது அதுக்குண்டான பரிகாரம் என்ன அப்படின்னு நம்ம கேட்டு நம்ம விடுதலை ஆகிறதுல சாதாரண நடைமுறைகள் ஒரு சில காலதாமதங்கள் ஆகும். அதை பற்றி கவலை இல்லை.
ஓகே.
இது எதற்காக இந்த திமுக காரன் உருவாக்கணும்னு தெரிவிக்கணும்.
எதற்காக உருவாக்கணும்?
முதல்ல திமுகவோட பாலிசி தெரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டை காக்கிறதுக்கோ தமிழை காக்கிறதுக்கோ கிடையாது. நீ விட்டுட்டு ஓடி வந்தது நெல்லூர்.
அவங்களுடைய கொள்கை தலைவரை இவர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு இல்லை?
கொள்கைக்கு ஒரு தலைவரா? கொள்கைன்னு ஒன்று இருக்கா? நெல்லூருக்கு பக்கத்தில் இந்த கிராமத்தில் ஓடி வந்துட்டு இங்கே உக்காந்துக்கிட்டு ஆட்சி அமைக்கிற ஒரு கொள்கையை தவிர வேற கொள்கை ஏதாவது திமுக இருக்கா? முதல்ல புரிஞ்சுக்கணும். அண்ணன் எச் ராஜா அண்ணன் இன்னைக்கு வரைக்கும் ஒரு கொள்கை பிடிப்போட இருக்கார் அப்படின்னா எங்களை மாதிரி ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வழிகாட்டியா இருக்கார். எதற்காக? இந்த மண்ணையும் இந்த மண்ணின் தெய்வத்தையும் பாதுகாக்கிறதுக்காக எந்த நற்க வழியில போகணும்னு எங்களுக்கு பயணத்தை காட்டிட்டு இருக்கார். ஒரு நற்காரியத்தை சொல்ல சொல்லுங்க திமுக காரன். எத்தனை டெண்டர்ல ரவுடிசம் பண்ண முடியும், எத்தனை இடத்துல ஆளுக்கு வேலைக்கு வாங்க முடியும், எத்தனை இடத்துல ஆட்சியை கவுக்க முடியும், எத்தனை இடத்துல இருக்கக்கூடிய அராஜகத்தை நிறைவேற்ற முடியும், எத்தனை அதிகாரிகளை பயமுறுத்தி தான் காரியத்தை சாதிக்க முடியும். இந்த கொள்கையை கொண்டு வந்து எச் ராஜா அண்ணா எங்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுக்கல.
ஓகே.
பிரச்சனை என்னன்னா இவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்களுடைய ஒட்டுமொத்த கேரக்டரையும் இவங்க எப்படி அணுகுவாங்கன்ற நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜியை திமுக காரன் பயன்படுத்துறது எங்களுக்கு தெரியும். அந்த ஸ்ட்ராட்டஜியில இவங்க என்ன பண்ணுவாங்க, முதல் காரியமானா மிரட்டி பார்ப்பான். இது எனக்கு எச் ராஜா அண்ணனுக்கு இங்க இருக்கிறவங்களுக்கு இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை திமுக எதிர்ப்பாளர்களுக்கு இது நடந்திருக்கும். ஆளை விட்டு மிரட்டி பார்ப்பான், காசை கொடுத்து மிரட்டி பார்ப்பான். இல்ல அப்படின்னா அவங்களுடைய கேரக்டரை எப்படி நாம இந்த விறகு சிறகு கழிப்பாங்க தெரியுமா மரத்துல, அந்த மாதிரி கேரக்டர் எப்படி நாம திருத்தி கூட்ட முடியும், திருத்தி சொல்ல முடியும், சமுதாயத்துல தன்னோட்ட இருக்கக்கூடிய மீடியா பவரை வச்சு இந்த சமுதாயத்துக்கு எப்படி தவறாக கொண்டு போய் சித்தரிச்சு காட்ட முடியும்னு அந்த வேலையில இறங்குவான்.
கேரக்டர் அசாசினேஷன்.
அதுக்கு அவன் பணத்தை செலவு பண்ணுவான். அந்த மாதிரியான வேலைகள்ல ஒண்ணுதான் இந்த தீர்ப்போட அடித்தளம். இந்த தீர்ப்போட அடித்தளத்துல ஒரே ஒரு விஷயம் அவர் கேட்கறது, கோவிலுக்கு முன்னாடி கோவில் சாமியே இல்லை, கோவிலே இல்லைன்னு சொல்லவர்களுடைய உருவம் எதற்கு?
அப்ப அதை எதிர்த்து நீதிமன்றங்களுக்கு போக வேண்டிய பாஜக ஏன் அதை விமர்சிக்கணும்?
யார் சொன்னா நீதிமன்றத்துக்கு போகலன்னு?
நீதிமன்றத்துக்கு போயிருக்கா பாஜக? என்ன தீர்ப்பு வாங்கிட்டு?
யார் சொன்னா நீதிமன்றத்துக்கு போகலன்னு? சார், இன்னைக்கு வரைக்கும் திருச்சியில இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய பெரியார் சிலையை எடுக்க சொல்லி அங்க இருக்கக்கூடிய ஆன்மீக பிரிவு ஆர்டிஓ கிட்ட எத்தனை அமைதி கூட்டத்துல பங்கெடுத்திருக்கு கேட்டு பாருங்க. RDO also the executive magistrate. அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஆர்டிஓ கோர்ட்ல இன்னைக்கு வரைக்கும் தீர்ப்பு போயிட்டு இருக்கு. ஆனா அது அதிகார வர்க்கத்தினால சிக்கி சின்னாபின்னம் ஆயிட்டு இருக்கிறதுனால அதுல எங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கல. அடுத்த கட்ட நகர்வுகள் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா அனுமதியே இல்லாம அங்க நீ சிலையை வைக்கிற, கொடியை வைக்கிற, அதுக்கு கீழே வாசகத்தை வைக்கிற. கடவுளை நம்புறவன் காட்டு மிராண்டின்னு சொன்னா அப்ப நம்பாதவன் நீ நல்லவன்ற மாதிரி எங்களை நீ குறிச்சு பேசுற. உள்ள கோவிலுக்குள்ள போகிறத ஒவ்வொருத்தனும் அந்த வாசகத்தை படிச்சு பார்த்துட்டு கடவுளை நம்புகிற முட்டாள்னு சொன்னா, நான் போய் திமுக அறிவாலயத்துக்கு முன்னாடி திமுக காரன் போறான் திருடேன் எழுதி வைக்க முடியுமா?
விதண்டாவாதமா இருக்கு.
எழுதி வைக்கிறது நியாயமா இருக்குமா? முதல்ல சொல்லுங்க.
கிடையாது.
உனக்கு திமுக கொள்கை எவனுக்கு பிடிச்சிருக்கோ அவன் திமுக அலுவலகத்துக்கு போறதுல தடை எதுவும் கிடையாது. ஆனா எனக்கு உரிமை இருக்கு, எனக்கு அதிகாரம் இருக்கு, எனக்கு பெரிய பலம் இருக்கு, எனக்கு சொத்து இருக்கு, எனக்கு அடிச்சு புடுங்கின சொத்தெல்லாம் என்கிட்ட அதிகமா இருக்கு, நான் போட்ட அதிகாரிகள் எல்லாம் எனக்கு காவலாளியா வேலை செய்யறதுக்கு ஏவலாள் மாதிரி இருக்கிறாங்கன்ற காரணத்தினால நான் போய் இன்னைக்கு திமுக அறிவாலயத்துக்கு முன்னாடி உட்கார்ந்துகிட்டு திமுக காரர்கள் எல்லாரும் தவறானவர்கள் அப்படின்னு சொல்லி என்னுடைய ஸ்லோகங்களை நான் அங்க ஒரு கல்வெட்டா வச்சுட்டு வர முடியுமா? இல்ல எனக்கு பிடிச்ச ராமகோபாலன்ஜி என்னென்னலாம் திமுக பத்தி சொன்னாரோ அவரோட உருவ சிலையை வச்சு அதுக்கு கீழே திமுகவுடைய விளக்கத்தை நான் எழுதிட்டு வரலாமா? இதை ஏத்துக்குவானா?
ஆனா இந்த வழக்குலையும் காவல்துறை வந்து அந்த குற்றம் நடந்திருக்கிறது உண்மைதான் சொல்லிட்டு நிரூபணம் பண்ணியிருக்காங்கல்ல.
சார், இது குற்றம் நடந்தது உண்மைன்னு சொல்லல அவரு. இந்த சிலை எவ்வாறு அகற்றப்பட வேணும்னு ஏற்கனவே நடந்த இன்சிடென்ட சொல்லியிருக்காரு எச் ராஜா அண்ணன்.
ஓகே.
திரிபுராவில் நடந்த ஒரு விஷயத்தை சொல்லி அந்த ஒரு விஷயத்தின் அடிப்படையில இந்த சிலையும் எடுக்கப்பட வேண்டிய ஒரு சிலை அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன கருத்தை இவங்க மடமாத்தி, இவன் என்னமோ அதை அனுமதி பெற்று அந்த இடத்துல சிலை வச்ச மாதிரியும் அனுமதி பெற்று அந்த இடத்துல கொடியேத்தின மாதிரியும் அந்த ஒரு சட்ட ரீதியான ஒரு அணுகுமுறையை இந்த நீதிமன்றம் பார்க்க தவறிடுச்சு. சார், நான் என்ன சொல்றேன்றது முக்கியம் இல்லை, அது நான் என்னத்தை சொல்றேனோ அது சட்டப்பூர்வமா இருக்குதான்னு பார்க்கணும்.
இதே கனிமொழி மீதான விமர்சனத்துல கனிமொழி வந்து டைரக்டா வந்து புகார் கொடுக்கல. இதை வந்து ஏன் நீதிமன்றம் வந்து கருத்துல கொள்ளல? பாதிக்கப்பட்ட நபர் வந்து புகார் கொடுத்திருந்தா அதை வந்து ஏத்திருக்கணும்ல. சட்ட ரீதியா அது என்ன சொல்ல வராங்க?
சார், முதல்ல கனிமொழியை பத்தி என்ன விமர்சனம்ன்றது கூட அவங்களுக்கு தெரியல.
ஹெச் ராஜானுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்ல இவங்க எந்த இடத்துல எப்படி புண்பட்டாங்க, எதனால இவங்க பாதிப்படைஞ்சாங்கன்றத நீதிமன்றத்துக்கு எந்த இடத்துல எடுத்து வச்சிருக்காங்க? ஒரு அரசியல் பிம்பம் இருக்கக்கூடிய, ஒரு அரசியல் பின்புலம் இருக்கக்கூடியவங்க கிட்ட தன்னை யாருன்னு காட்டிக்கணும், தான் அவங்க காக்கா பிடிக்கணும், அவங்களுக்காக ஒரு கேஸை போடணும்னு எவனோ ஒருத்தர் ஈரோடு பக்கம் ஒருத்தர் பெட்டிஷன் கொடுத்துட்டான். பெரியார் சிலையை பத்திய விமர்சனமும் கனிமொழியை பத்திய விமர்சனமும் எந்த இடத்துல ஒன்னாகுது? ட்விட்டர் இவர் போட்ட ஒரு வலைதள பதிவால இதை ரெண்டத்தையும் ஒன்னாக்கி இதுக்குண்டான சாயத்தை இதுக்கு பூசி, இதுக்குண்டான சாயத்தை இதுக்கு பூசி, இதுக்கு ஒரு மழுப்பலான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்திருக்குன்றதுனால தான் அதுக்கு நாங்க மேல்முறையீடு போறோம்னு சொல்லியிருக்கோம். எவனோ ஒருத்தர் யாரோடைய காலையே பிடிச்சி வருடி அவன் மேல எந்திரிக்கணுன்றதுனால அவதூறு பேசக்கூடிய இருக்க ஒரு சூழலை இந்த நீதிமன்றம் கருத்தில் கொள்ள தவறிவிட்டது. இது வேற சாதாரண ஒரு சப்கோர்ட்டு தான்.
ஓகே.
அதுக்கு மேல இருக்கக்கூடிய மேல்முறையீடு இருக்கு, அதுக்கு மேற்கொண்டு தான் நாம உயர்நீதிமன்றத்துக்கு போக வேண்டியிருக்கு. அதனால இது ஒரு கீழ் லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு இதுதான். இதை தாராளமாக நாம சட்டப்பூர்வமாகவே எதிர்த்து இதிலிருந்து ராஜா அண்ணன் அப்பழுக்கற்றவர் விடுதலை ஆகக்கூடிய ஒரு சூழலை நாம் உருவாக்கி தர முடியும்.
இது ராஜா அவர்கள் மட்டும் இல்லை, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களாக இருக்கட்டும், எல்லார் மீதும் வந்து இந்த கொலை மிரட்டல் வந்து திமுகவினரும் சரி அதன் கூட்டணி கட்சியினரும் சரி கொடுத்துருக்காங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கூட தாம்பரத்தில் ஒரு மனிதநேய மக்கள் கட்சியை சேர்ந்த யாக்குப் அவர்கள் வந்து கொடுத்திருந்தாரு. பாஜக என்ன புகார் கொடுத்தது அப்படின்ற ஒரு கேள்வி எழும் இல்லை.
சார், நான் கேட்கறது ஒன்றே ஒன்று, பாஜக புகார் கொடுக்காமல இல்லை. பாஜக எல்லா இடத்துலையும் பாஜக நிர்வாகிகளும் புகார் கொடுத்துருக்குறாங்க. பாஜகவுக்கு எவ்வளோ பெரிய த்ரெட் இருக்குன்னு பாஜகவுக்கு அரசு பாதுகாப்பும் கொடுத்துருக்கு. ஆனால் அந்த தனி பாதுகாப்பு அதிகாரிக்கு உரிமையும் இருக்கு. இந்த மாதிரியான த்ரெட்டு இன்னார் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அது பொது வெளியில வந்திருக்கு, இதற்குண்டான நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி.
எல்லாரும் என்ன பேசுறீங்கன்னாக்கா காவல்துறை வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ண மாட்டேன்றதை வந்து சொல்றீங்க. நீதிமன்றத்தில் செக்ஷன் 200 CRPC படி ஏன் புகார் கொடுக்கலன்ற ஒரு கேள்வி எழும் இல்லை.
சார், நீங்கள் 156 சியில் ஏற்கனவே இருந்த ஐபிசியில் கேட்டிருக்கிறீங்க, இப்போ இருக்கக்கூடிய பிஎன்எஸ்எஸ்ல நீங்கள் கேட்குறீங்க, தனி புகாராக பதிவு பண்ணுறீங்க அப்படின்றது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட உரிமையோடைய விஷயங்கள்.
ஓகே
அதுக்குள்ளே நம்ம போக விரும்பலை. இப்போ என்னை பற்றி ஒரு கொலை மிரட்டல் விடுறாங்க அப்படின்னா நான் அதை தனிப்பட்ட புகாராக பதிவு செஞ்சு அதுக்குண்டான ஆவணங்களை கொண்டு போய் நான் தாக்கல் செஞ்சு அதுக்கப்புறம் அதை நீதிமன்றத்தில் கொண்டு போகிறோம். அது ஒரு பிரச்சனை கிடையாது. இங்கே பிரச்சனை என்னன்னா காவல்துறை ஏன் வேலை செய்யலைன்றதை தான் கேட்குறோம்.
ஓகே.
ஒவ்வொரு தனி புகாருக்குமே நீதிமன்றத்துக்கு நான் ஆட வேண்டி இருந்தா காவல்துறை எதுக்கு சார்? இப்ப காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். காவல்துறை ஒழுங்கா நியாயமா வேலை செஞ்சிட்டு இருக்கா? ஆரம்பிக்கட்டுமா? காவல்துறைக்கு என்னென்னலாம் இப்ப இருக்கக்கூடிய இடர்பாடுகள் இருக்கு, அவங்க கைகள் எப்படி கட்டப்பட்டிருக்குன்றதை நான் எடுத்து சொல்லட்டுமா? அதுல ஒரு சில காவலர்கள் எப்படி அடிமையா திமுகவுக்கு இருக்கிறாங்கன்றதையும் நான் பொழுது கட்டி காட்டட்டுமா?
ஏதாவது ஒரு ரெண்டு சம்பவம் சொல்லுங்க.
சார், ஏவா வேலு நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஏவா வேலுன்றவன் ஒரு இன்ஜினியரிங் காலேஜை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு அரசு புறம்போக்கு ஏரிக்கரையை தான் ட்ரஸ்ட் பேர்ல ஒரு சேல் டீட் எழுதியிருக்கிறான். அதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் அவன் பொண்டாட்டி கொண்டு போய் கொடுத்திருக்கான். எவனோ ஒருத்தன் என்னை ஏமாத்தி சேல் டீட் எழுதியிருக்கான், அந்த சேல் டீட் பணத்தை இப்ப திருப்பி கொடுன்னு. 2003 கொடுத்த அந்த கம்ப்ளைண்ட் இன்னைக்கு வரைக்கும் ரிஜிஸ்டர் ஆகல சார். ஆனா அந்த 2003 வாங்கின இடத்தை 2024 ஜனவரி மாசத்தை கொண்டு வந்து நீ கவர்மெண்ட் கொடுக்குற. அப்ப 20 வருஷமா அந்த சொத்தை வச்சுட்டு என்ன பண்ண? எங்க சார் போயிருச்சு உங்க போலீஸ்? இதை நான் கேட்க தேவையில்லை, இப்ப உச்ச நீதிமன்றம் கேட்கும். உயர் நீதிமன்றம் ஏற்கனவே கேட்ட கேள்விக்கு இன்னுமே தீர்ப்பு கிடைக்கல, இன்னும் நடவடிக்கை முற்று பெறல. அடுத்த உச்ச நீதிமன்றம் இந்த கேள்வியை கேட்கும். இன்னைக்கு கேட்டிருக்கு இல்லையா உச்ச நீதிமன்றம் செந்தில் பாலாஜி, அது எப்படி நான் ரிலீஸ் ஆன அடுத்த நாளே மந்திரி ஆகணும்னு இந்த மக்கள் கேட்டுக்கிட்டு இருந்த கேள்வி அது.
ஆமா, அதே அந்த
பொன்முடி உள்ள போவான் ஜெயிலுக்கு, வெளியே வந்தா மந்திரி ஆவான். பாலாஜி உள்ள போவான் ஜெயிலுக்கு, வெளியே வந்தா மந்திரி ஆவான். இப்ப சொல்லுங்க சார், காவல்துறையில எவர் சார் உங்களுக்கு நியாயமா வேலை செய்ய முடியும்? இன்னைக்கு இவன் அக்யூஸ்ட்னு சொல்லி கூட்டிட்டு போகக்கூடிய காவல்துறை நாளைக்கு இவன் மந்திரியா வருவான்னு சொல்லிட்டு அவன் மேல அச்சப்பட்டு தூரம் நிப்பானா, இல்ல அவன் கழுத்தை பிடிச்சி போடா ராஸ்கல் உள்ளன்னு சொல்லுவானா? நீங்க சொல்லுங்க.
இதே செந்தில் பாலாஜி வழக்குல அமலாக்கத்துறை ஏன் வந்து பெட்டிஷன் ஃபைல் பண்ணலன்ற கேள்வியும் உச்சநீதிமன்றம் எழுப்பியிருக்காங்கல்ல.
அமலாக்கத்துறையில இருக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்னென்ன நடவடிக்கைகள் இருக்கோ ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்டெப் பை ஸ்டெப்பா நாம அதை அத்தனையுமே ஃபைல் பண்ணிட்டு இருக்கோம். உச்சநீதிமன்றம் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, மறுநாளே நீ மந்திரி ஆகணினா உனக்கு
மத்திய அரசு தரப்புல இருந்து சரியான வாதத்தை முன் வச்சிருந்தா ஏன் செந்தில் பாலாஜி வெளியே வந்திருக்க போறான்ற ஒரு கேள்வி எழுமில்ல.
இல்ல சார். முதல்ல செந்தில் பாலாஜி கேஸை முழுசா நாம ஸ்டடி பண்ணுங்க. செந்தில் பாலாஜி கேஸ்ல ஒரு வருஷத்துக்கும் மேலா ஒருத்தரை விசாரணை கைதியா வச்சுக்க முடியாது. விசாரணை கைதியா வச்சுக்க முடியாது. விசாரணை கைதியா வச்சுக்க முடியலன்னா நீ சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணும். சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணா யார் கோஆபரேட் பண்ணும்?
தமிழக அரசாங்கம் சார்ஜ் ஷீட் ஃபைல்
எங்க வந்து நிக்குது? இன்னைக்கு எச் ராஜா கேஸ்ல நீங்க எடுத்துட்டு சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணி ஒரு ஈரோடு காங்கிரஸ் மாவட்ட தலைவர் உட்பட மத்தவனை சாட்சியா சேர்க்கறல்ல. ஆனா உன்னால செந்தில் பாலாஜியோட தம்பி அரெஸ்ட் பண்ண முடியல.
இல்லைங்க, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண காவல்துறை அதிகாரியை வந்து பணியிடை மாற்றம் பண்ணியிருக்காங்க.
ஆமா சார், இன்னைக்கு அந்த டிஎஸ்பியை தூக்கி அடிச்சிருக்கான் சார். அவனை ஜெயில இவன் தான் குற்றவாளின்னு சொல்லி ஒரு சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்றதுக்கு வந்த இருக்க அந்த ஊழல் கண்காணிப்பு பிரிவோட டிஎஸ்பியை தூக்கி இன்னைக்கு நாகர்கோவில் அடிச்சிருக்க. அடுத்து யார் சார் வந்து அந்த சார்ஜ் ஷீட்ல கை வைப்பா? தண்ணி இல்லா காட்டுக்கு ராமேஸ்வரத்துக்கு ராம்நாட்டுக்கு நாகர்கோவிலுக்கு போறதுக்கு எனக்கு என்ன தலையெழுத்தாண்டு அவன் அதுல கை வைப்பானா? அப்ப என்ன அர்த்தம்? ஒரே நாள்ல நீ பெயில்ல வெளியே வந்து அடுத்த நிமிஷம் மந்திரி ஆவற, அடுத்த நிமிஷம் இந்த அதிகாரியை டிரான்ஸ்பர் பண்ற, அப்படின்னா என்ன அர்த்தம்? த்ரெட்டனிங் தானே. அதைத்தான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் சொல்லுது. வந்த உடனே நீ மந்திரி ஆகுறேன்னா உன்னோட பவர் என்னன்ட்டு சாட்சி எப்படி முன்னாடி வருவான் சார்? இங்க இருக்கிற மொத்த பேருமே அக்யூஸ்ட் லிஸ்ட்ல இருக்கிறவன் சார். இப்ப நான் சொன்ன பிரகாரம் ஏவா வேலு 420 பண்ணி மேல வந்த, செந்தில் பாலாஜி ரிமாண்ட் ஆகி உள்ள போயிட்டு மந்திரி ஆகிறவன், பொன்முடி உள்ள இருந்துட்டு வெளியே வந்துட்டு மந்திரி ஆகிறவன் சொத்து குவிப்புல. அடுத்த லிஸ்ட்ல எங்க துரைமுருகன்
6ஆம் தேதி அவருடைய வழக்கு விசாரணை.
ஜஸ்டிஸ் போட்டார வேல்முருகன் 6ஆம் தேதியில இருந்து உனக்கு ஆப்பு ரெடிடான்றார். சோ ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, கே நேருல ஆர வச்சு இவங்க வர்ற அத்தனை பேருமே இதுல வந்துகிட்டு இருக்கு. சோ திமுகவோட பாலிசி என்னன்னா, நாங்க திருட்டு கும்பல், எங்களுக்கு ஏத்த மாதிரி தமிழ்நாடு அரசு நடத்துறதுக்கு தான் இங்க ஆள் வேணுமே தவிர நியாயத்தையோ கண்ணியத்தையோ தர்மத்தையோ பாக்குறதுக்கு தமிழ்நாட்டுல எங்க ஆள் தேவையில்லை. இப்படி ஒரு கொள்கையோட இருக்கும் போது எந்த அதிகாரி சார் முன்ன வந்து வேலை செய்வான்? எங்கேயாவது தமிழ்நாட்டுல இப்ப போங்க, மக்கள் ஒரே ஒரு வார்த்தை, இந்த அரசை நம்பி உங்களால காவல் நிலையம் சென்று உங்க நியாயத்தை வேண்ட முடியுதான்னு கேட்டு பாருங்க சார். கஸ்தூரி மேட்டர் எடுங்க சார், ரெண்டே நாள்ல ஒரு குழந்தை, ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தைய விட்டுட்டு அவங்கள கைது பண்ணி எடுத்து கொண்டு போற. ஆனா இன்னைக்கு இசைவாணிக்கு ஒரு பேர் கொடுத்து ஒரு ஆட்டம் போட்டுனுக்குறாங்க. ஒரு அம்மா மேல இருந்து ஆடினதுல இருந்து கீழே உட்காந்து பிரியாணி சாப்பிடுற வரைக்கும் இசைவாணியோட புகழ் இங்க இன்டர்நெட்ல நாறிக்கிட்டு தெரியுது. உன்னால பொடுக்க முடியல இல்ல? அப்ப இசைவாணிக்கு என்ன ஒரு இடம் கொடுக்கிற, செந்தில் பாலாஜி தம்பிக்கு என்ன ஒரு இடம் கொடுக்கிறன்ற தமிழ்நாட்டு அரசை கேவலமா பாக்குமா இல்லையா சார் இந்த மக்கள் காவல்துறையை? ஆந்திராவுக்கு போய் கஸ்தூரியை கூட்டிட்டு வந்து மறுநாள் உட தெரியுது இல்ல, உன்னுடைய பவர் காட்ட தெரியுது இல்ல? அப்ப இசைவாணிக்கு எங்க போச்சு, செந்தில் பாலாஜி தம்பிக்கு எங்க போச்சு சார் உன் தமிழ்நாட்டு போலீஸோட பவர்? இந்த கேள்வி எல்லாம் கேட்க தெரியல எனக்கு. இன்னைக்கு சார்ஜ் ஷீட் போட தெரிஞ்ச உனக்கு ஏன் அந்த செந்தில் பாலாஜி கேஸ்ல சார்ஜ் ஷீட் போட தெரியல, ஒத்துழைக்க தெரியல? ஒத்துழைக்கிறவனை ஏன் மாத்த முடியுது உன்னால? இப்படி ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி இல்ல, பல கேள்விகள் மக்கள் மத்தியில இருக்கு. இதனால தான் தமிழக அரசுக்கு திருட்டு கும்பல், திராவிட கும்பல்னு பல பேர் விமர்சிக்கக்கூடிய ஒரு சூழல் வந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு மந்திரியின் பின்னாடியும் ஏகப்பட்ட வரலாறு இருக்கு. இதெல்லாம் வெளியே வந்துடக்கூடாது, ஒரு நல்ல அதிகாரிகள் மேல வந்துட்டா அப்படின்றதுனால தான் ஒட்டுமொத்த பேரையும் கரப்டட் ஆக்கி காட்டணும், ஒட்டுமொத்த பேரையும் எதிரியாக்கி காட்டணும், எதிர்க்க நிக்கிறவங்க கூட கெட்டவனா காட்டணும்னு தான் இது போன்ற வழக்குகளை அவங்களாவே முன்னெடுத்து முன்னெடுத்து வெளியே அனுப்புறாங்க. சோ இந்த வழக்குகளால எச் ராஜா அண்ணனுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அவரை பின்தொடர எங்களை மாதிரியான ஆட்களுக்கு எந்த ஒரு மனக்கசப்பும் கிடையாது. இந்த அரசாங்கத்துக்கு இது கேவலம். நீ அப்படி போடணும்னு நினைச்சா சனாதன தர்மத்தை எதிர்த்து உன்னுடைய உதயநிதி ஸ்டாலின் மேல போட்டிருக்கணும். நான் அதுல பெட்டிஷனர், இன்னைக்கு வரைக்கும் நீ போடாம இருக்க. அந்த ராசா ராசான்னு ஒருத்தன் கத்திட்டு கிடக்குறான் பாருங்க, ஆரியன் திராவிடன்ல இருந்து ஆரம்பிச்சு தன்னுடைய ஜாதி மதத்தையே மாத்திக்கிட்டு உனக்கு வேணும்னா SC ST certificate இந்துல, ஆனா உன் பொண்டாட்டியை புதைக்கணும்னா கிறிஸ்டின்ல, இப்படி வெட்ட வேட போடுறவங்களுக்கு மட்டும்தான் திமுக இடம்ன்றது எத்தனை வரலாறுல சார் திமுக நாங்க சொல்லட்டும். திமுக ஒரே கொள்கை, எனக்கேத்த மாதிரி இந்த சமுதாயத்தை மாத்தக்கூடிய ஒரு மோசமான ஒரு திராவிட கொள்கையில் இப்ப தமிழ்நாட்டுல போயிட்டு இருக்கு.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் லண்டன்ல தன்னுடைய அரசியல் படிப்பை முடிச்சுட்டு நேற்று தமிழகம் திரும்பியிருக்காரு. கோவையில் பேசும்போது விஜய் குறித்தான மறைமுகமான ஒரு விமர்சனத்தையும் முன் வச்சிருந்தார். உதயநிதி அவர்கள் ஒரு ஃபெயிலியூர் ஆக்டர், அதனால தான் வந்து அரசியலுக்கு வந்திருக்காருன்ற ஒரு விமர்சனத்தையும் முன் வச்சிருக்காரு. அடுத்த கட்டமாக அண்ணாமலை அவர்களுடைய அரசியல் பயணம் எப்படி இருக்கும் நம்ம பார்க்கலாம்.
இவ்வளவு நேரம் நம்ம பேசுறதுக்கு விடியல் சார், அது விடிவெள்ளி. இவங்க பேருந்துல விடியல் பேருந்துலாம் ஓட்டி பிரயோஜனம் இல்லை. இப்போ இங்க அரசியல்ல விடியலை ஓட்ட சொல்லுங்க பார்க்கலாம் திமுகவில். சார் இப்போ அண்ணாமலைன்ற ஒருத்தர் உள்ள வந்துட்டாலே நேத்து போன புயலை விட இப்ப அதிகமா பயப்படுறான் இந்த புயலை பார்த்து. புயலுக்கு முன்னெச்சரிக்கை எடுக்க தெரியக்கூடிய இந்த தமிழக அரசா பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இது அண்ணாமலை புயலுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க பார்க்கலாம்.
இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்?
இது மக்கள் மனசுல போய் விதைச்ச விதை சார். இது ஒவ்வொரு தமிழ்நாட்டு மக்களையும் இன்னைக்கு இந்த தமிழ்நாடு எனக்கு விடியலை நோக்கி வராதா, அதிகாரிகள் நல்ல அதிகாரிகள் எனக்காக இங்க வேலை செய்ய கிடைக்க மாட்டாங்களா, எனக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்காதா, மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரு நல்ல தலைவன் கிடைக்க மாட்டான்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற இந்த இடத்துல உதயமானது அண்ணாமலை.
அண்ணாமலை போல 1000 தலைவர் வந்தாலும் திமுகவெல்லாம் அசைச்சு பார்க்க முடியாதுன்னு சேகர் பாபு சொல்றாரு. அவர் ஒரு ஃபெயிலியர் அரசியல்வாதி அப்படின்றதையும் பதிவு பண்றாரு. அரசியல் தெரியாம தான் 3 மாசம் போய் லண்டன்ல வந்து அரசியல் கத்துக்கிட்டு இருக்காருன்றதையும் பதிவு பண்றாரு. இல்ல,
ஃபெயிலியர் தான் ஃபெயிலியரை பத்தி யோசிக்கும். உன் திராவிட கொள்கை,
அவங்க சக்சஸா போயிட்டு இருக்காங்க.
ஆமா, ஒன்று திராவிட கொள்கை. நீ ஏன் முருகனுக்கு மாநாடு நடத்துற? உன் சக்சஸ் என்னன்னு உன் குடும்பத்திலேயே தெரியும். ஃபெயிலியரை பத்தி என்கிட்ட வெளியே எடுக்காத. நாங்க ஃபெயிலியர் எடுத்தோம்னா நீ கடைசி வரைக்கும் அடிபட்டு போயிருவ. உன் குடும்பத்தில இருந்து உன் அரசியல் வாழ்க்கை வரைக்கும் பஞ்சர் ஆகி போயிடும் சார், பஞ்சர் ஆயிரும், சைக்கிள் பஞ்சர் ஆயிரும். வேண்டாம். எங்கேயாவது உனக்கு அரசியல் ரீதியா உன்னால மோத முடிஞ்சா போது. ஒரு மேற்படிப்பை போய் உனக்கு ஃபெயிலியர்னு சொல்ல தெரிஞ்சா அப்ப படிச்சவனெல்லாம் நீ என்னன்னு வம்புக்கு இருக்க வர? சைக்கிளுக்கு பஞ்சர் ஓட்டுற மட்டும் தான் அரசியலுக்கு லாக்கியானவன்னு சொல்ல வரியா? படிச்சுட்டு வர்றவனெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
அரசியல் தெரியாம தான் படிக்க போயிருக்காருன்றத சொல்றாரு. இல்ல,
அரசியல் தெரியாம படிக்க போனாலும் சரி, இந்த சமுதாயம் தெரியாம படிக்க போனாலும் சரி, மேற்படிப்பு படிக்க போற அத்தனை பேருமே படிப்புக்காக போனோம் பூரா ஃபெயிலியருக்காக போறானா? புதிய சிந்தனைக்காக போக முடியாதா? நல்ல வளர்ச்சியை நோக்கி தேடி போக முடியாதா? எனக்கு ஒரு விடியல் வேணும், எனக்கு ஒரு மறுமலர்ச்சி வேணும்னு சொல்லி படிப்புக்கு போக முடியாதா? ஆனா நீ அவர் படிச்ச படிப்புல ஒரு பேப்பர் எடுத்து உன் கையில கொடுக்குற, வாசி தெரியுமா? நீ நான் இங்க படிச்சுட்டேன், உருட்டிட்டேன், எங்களுக்கு அப்படியே தண்ணி கரைச்சி குடிச்சிட்டோன்னு பேப்பரை கூழ தண்ணியில கரைச்சி குடிக்கிறது இல்லைங்க குடிப்பு. அந்த ஞானத்தை குடிச்சிருக்கணும். ஞானத்தை குடிச்சிருக்கிறவரா இருந்தா இன்னைக்கு கோவில கையில வச்சுக்கிட்டு நீ படுற கூத்து எனக்கு தெரியுமா? உன்னை வச்சுக்கிட்டு ஒரு மந்திரி உனக்கு சொல்றான் சனாதன தர்மத்தை நான் ஒழிச்சிருவேன் கொசு மாறின்னு. ஆனா நீ அவனுக்கு இன்னைக்கு ஜால்ரா அடிச்சிட்டு இருக்க. நேர்மைன்னா என்னன்னு உனக்கு தெரிஞ்சிருக்குமா? இல்ல ஒரு ஆன்மானா என்னன்னு உனக்கு ஒண்ணு தெரிஞ்சிருக்கணும்னா அந்த இடத்து இது என்னுடைய தர்மத்தை கொச்சப்படுத்துற ஒரு பேச்சு இங்க வேண்டாம்னு சொல்லி இருக்கணும். கேவலம் உன் மந்திரி பதவியை தக்க வச்சுக்கிறதுக்காக நீ எத்தனை கும்பிடு போட்டுக்கிட்டு போயிட்டு இருக்கிறேன்னு ஊர் மக்கள் கார் துப்பிட்டு இருக்காங்க. ஆனா நீ வந்து பேசுற எங்க தலைவனை பார்த்து ஃபெயிலியர்னு. ஒரு ஃபெயிலியரை சந்திக்காதவன், ஒரு ஃபெயிலியரை சந்திக்காதவன்
அவங்க தலைவரை நீங்க பேச போய் தானே அந்த வார்த்தை வருது.
சார். உண்மையை தானே சார் நாங்க பேசுறோம் சார். அண்ணாமலை ஒண்ணு நாங்க பரம்பரை வாரிசு அறிமுகம் பண்ணல சார், கண்டெடுத்த முத்தை அறிமுகப்படுத்தி இருக்கோம். ஏதாவது ஒரு முத்தை எடுத்துட்டு வந்து குடுக்க பார்க்கலாம் உங்க திமுகவுல இருந்து. அங்கேயும் முத்துக்கள் இருக்கு, கால்ல போட்டு சாணியில மிதிச்சு வச்சிருக்கீங்க. முட்டை அப்படி மோதி பாருங்க. அதை விட்டுட்டு பாட்டன் அப்பன் பேரன் கொல்லு பேரன் கேவலமா இல்ல அவங்களுக்கு எல்லாம் குனிய. வயசுக்கு மரியாதை கிடையாது சார் அந்த கட்சியில. வயசுக்கு மரியாதை கிடையாது, அனுபவத்துக்கு மரியாதை கிடையாது. அங்க இருந்துகிட்டு ஃபெயிலியரை பத்தி எங்களை பத்தி பேசுற.
இது ஏத்துக்க முடியுமா? திமுகவோட ஒற்றை நோக்கம் எதிரியை எப்படியாவது பலவீனப்படுத்தணும்னா பொய் பிரச்சாரத்தை நாம் மேலெடுத்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா பாஜகவோட உண்மையான பலம் தர்மம் என்னைக்கும் தலை காக்கும் நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால எந்த சூழல்லையுமே இவங்களுடைய பொய் பிரச்சாரம் நீதிமன்றத்தின் தீர்ப்பின் மூலமாவோ இல்லை இவங்க கிட்ட இருக்கிற மீடியாக்களின் பரப்புரையாலேயோ பாஜகவினுடைய தர்மத்தை இவர்களால் வளைத்து கூட பார்க்க முடியாது. அதனால இவங்க எதையாவது விமர்சனம் பண்றதுக்கு முன்னாடி தான் முகத்தை கண்ணாடியில் நின்று பார்க்க சொல்லுங்க. எத்தனை ஃபெயிலியர், எத்தனை கிரிமினல், எத்தனை அதர்மவாதிகள் இவன் கட்சியிலையும் இவன் ஆட்சியிலையும் இருக்காங்கன்னு பார்க்க சொல்லுங்க. இதனால இந்த இவ்வளவு பெரிய ஒரு சாதனையில ஏதோ எச் ராஜா அண்ணனுக்கு ஒரு முள்ள குத்துற மாதிரி இல்ல, இது வளர்ச்சி. தன்னுடைய வரப்புக்காக எச் ராஜா அண்ணன் போய் அங்க தோல்வியை சந்திக்கல. தன்னை ஒருத்தன் திட்டிட்டான், தன்னை ஒருத்தன் அடிச்சுட்டான்னு எச் ராஜா அண்ணன் அங்க போய் நிக்கல. தான் தர்மத்தை ஒருத்தன் தாக்குறான், தான் தெய்வத்தை ஒருத்தன் தாக்குறான்னு போய் நிக்கிற போராளி இவரு. அந்த தர்மம் அவரை மீட்டெடுத்து வென்று தரும். அதனால இவங்க ஃபெயிலியருக்கும் எங்க ஃபெயிலியருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. எங்களுக்கு ஃபெயிலியர்னு ஒண்ணு வந்தா நீங்க அந்த பரப்புரையை வச்சு நீங்க இதை ஃபெயிலியர் ஆக்கிரலாம். எச் ராஜா அண்ணன் 6 மாத சிறை தண்டனை, 6 மாத சிறை தண்டனை, 6 மாத சிறை தண்டனை, ஸ்கிராலிங் போட்டுக்க மட்டும்தான் யூஸ் ஆகும். ஆனா வெற்றிக்கனி எங்களை தேடி தான் வரும், என்னைக்குமே திமுக தேடி வராது. அதனாலதான் தலைவர் இறங்கன உடனே சொன்னாரு, 2026 சாதாரண தேர்தல் இல்லைன்னு. அங்க வந்து காட்ட சொல்லுங்க, அது யாருக்கு ஃபெயிலியரை தருதுன்னு நாம சவால்ல பார்க்கலாம். அதை விட்டுட்டு இங்க வந்த உடனே ஒரு விமர்சனம் வச்ச உடனே அதுக்கு நீ மாறி மாறி கொண்டு வர்றது. நான் எங்களுடைய தலைவர் ஒரே ஒரு வார்த்தையில தான் விட்டுருக்காரு. சாதாரணமா பேசும்போது கூட இனி இவங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லக்கூடாதப்பா அப்படின்ற நிலைப்பாட்டுக்கு எங்க தலைவரை வர வச்சுட்டான். அதனால இனி உங்க லெவலுக்கு எங்க மாதிரி ஆளுகிட்ட வாங்கி கட்டிக்கிட்டாலே போதும். எங்க தலைவர் மாதிரியான இருக்கிற ஆளுங்கிட்ட பதில் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது. நீதிமன்றத்திலையும் இனி நாங்க உங்களுக்கு பதிலடி தருவோம். வெற்றியை எங்க தலைவர்களுக்கு பரிசளிப்போம். வரக்கூடிய களத்திலையும் எலெக்ஷன்லையும் வெற்றியை எங்கள் கட்சிக்கு நாங்கள் எப்படி பரிசளிப்போன்றதை பொறுத்திருந்து பாருங்க.